எடப்பாடி பழனிசாமியினுடைய சுற்றுப்பயணம் என்பது வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹிந்தி ஆங்கில தொலைக்காட்சிகளுக்கு ஒரு சுவையான செய்தியாகி இருக்கிறது.
எந்த வகையிலைங்க சார்?
பொதுமக்களிடையே வரவேற்பு இருப்பது என்பதை நிரூபித்து காண்பித்து விட்டார் கடந்த நாட்களில் எடப்பாடி பழனிசாமி. அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வயிற்றில் ஜோரமோ வயிற்றில் புளியை கரைக்கிறாங்களோ எதுவோ தெரியல, it has become a talking point in Delhi.
ADMK கொடியை விட பாஜக கொடிகள் அதிகம் தென்பட்டது, நிறைய காவி துண்டுகள் தான் அதிகம் தென்பட்டது. இதன் மூலமாக இபிஎஸ் வந்து ஒரு அப்செட் ஆனாரு, ஒரு சிறு கோபத்திற்கு உள்ளானார். அதன் மூலமாக நயினாருக்கு கொடுத்த அழுத்தமும் தான் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு.
இருக்கக்கூடும், இருக்கக்கூடும். டிஎம்கேனுடைய அலையன்ஸ் உடைஞ்சாதான் மோதல் ஆகும் ஏடிஎம்கேல. டிஎம்கே இன்டாக்டா இருக்கிற மட்டும் ஏடிஎம்கே அலையன்ஸ் உடையாதுங்க. நான் ஒரு காங்கிரஸ் தலைவரை சந்தித்தேன் சனிக்கிழமை 12 ஜூலை 2025. அவர் சொல்றாரு, நாங்களுடைய பர்மிஷன் கொடுக்கவே இல்லை, செல்வ பெருந்தகை போய் ஏன் டாக்டர் ராமதாஸை பார்த்தாருன்னு தெரியாது, அது local politics, he is always campaigning for DMK தான் எங்கிட்ட சீனியர் காங்கிரஸ் தலைவர் சொன்னார்.
செல்வ பெருந்தகை போய் ராமதாஸ் அவர்களை சந்திச்சது இப்போ ராகுலனுடைய அனுமதி இல்லாம.
ஆமா, எம்டிஎம்கே ஸ்பிளிட் ஆகுதுங்க, பாட்டாளி மக்கள் கட்சி ஸ்பிளிட் ஆகுதுங்க. ரெண்டுத்துக்கும் காமன் ஃபேக்டர் டிஎம்கேன்னு சொல்றாங்க ரெண்டு தலைவரும். What does it mean? ஆக மொத்தம் திமுக அணியில் பிளவு அதிகமாகி இருக்கிறது தேன் ஏடிபி இபிஎஸ் அணி. என்னை பொறுத்து மட்டும் அன்புமணி ராமதாஸ் கண்டிப்பாக பிரைம் மினிஸ்டருடன் கூட இருப்பார் என்று.
ஓ, ஓகே. அப்போ பிரதமர் மோடி இப்போ வர்ற அந்த அக்கேஷன்ல ஒரு முக்கிய ஒரு தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு திருப்புமுனை இருக்கும்னு எதிர்பார்க்கலாமா? பாஜகவோடு கண்டிப்பாக கூட்டணி கிடையாது. இப்பவும் கூட இன்னைக்கும் கூட சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. 100% 1000% கண்டிப்பா கூட்டணி கிடையாதுன்றாங்க. அப்ப இதை தாண்டி கூட்டணிக்குள்ள வரும்னு எப்படி எதிர்பார்க்கலாம்?
ஒன்னே ஒண்ணுங்க, கம்பல்ஷன் இருக்கு கோபிநாத் அரசியல்ல. ஆக மொத்தம் எது ஒன்னா எப்ப வேணா நடக்கலாங்க. விஜய்க்கு கண்டிப்பாக ரேட்டிங் அதிகமாகி இருக்கிறது, எடப்பாடி பழனிசாமிக்கு அதிகமாகி விட்டது. நான் கேள்விப்பட்ட மட்டும் 80,000 பேர் பேட்டி எடுத்திருக்காங்க தொலைபேசி வாயிலாக. அதுல இபிஎஸ் ஸ்டாண்ட்ஸ் ஃபர்ஸ்ட்.
பாமகல போயிட்டு இருக்கிற தற்போது போயிட்டு இருக்கிற இந்த விஷயம் வந்து இந்த மோதல் ரொம்ப நீண்டுகிட்டே தான் போகுது. இதை எப்படி எடுத்துக்கலாம்? ஃபைனலி இது என்ன நடக்கும்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்க 2026 பொறுத்த மட்டில் பார்க்கும்போது?
இது பிரைம் மினிஸ்டர் வரும்பொழுது கண்டிப்பாக உறைந்து விடும்.
பாமக பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். நாம் தமிழருக்கு இந்த முறை எம்எல்ஏக்கள் கிடைப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாமா?
5-6 கிடைக்கும் தான் எனக்கு தோணுதுங்க. இண்டிபெண்டா போனா கூட என்ன, பொது கள நிலவரம் வந்து திமுகவிற்கு அதிகமாக அசிங்கமாக இருக்கிறது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th, diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு delhi rajagopalan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம் சார். வணக்கம் சார்.
நமஸ்காரம் பா. நமஸ்காரம் கோபிநாத்.
சார், டெல்லியில இருக்கிற நகர்வுகளோடு ஒற்றுமைப்படுத்தி தமிழக அரசியலை பார்த்துட்டு இருக்கிறீங்க. அந்த வகையில இப்போ ரீசெண்டா ஒரு இம்பார்ட்டன்ட் மூவ்மெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களினுடைய சுற்றுப்பயணம். அதுல நம்ம சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு. நிறைய இடத்துல மக்கள் மத்தியில எந்த மாதிரியான வரவேற்பு இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் தெரியுது. அவர் என்னென்ன விஷயங்கள் பேசுறாரு, அது எப்படி ரியாக்ட் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இங்க அரசியல் வட்டாரத்துல பேசுபொருளா இருக்கு இல்லையா? ஸோ இபிஎஸ் அவர்களினுடைய இந்த சுற்றுப்பயணம் எப்படி இருக்கு, என்ன மாதிரியான இதை சம்பாதிச்சிருக்காங்க டெல்லியில?
ஐ தமிழ் நேயர்களுக்கு ஒரு புது செய்தியை சொல்ல வேண்டும் என்றால் கோபிநாத் மூலமாக வட இந்தியாவில் Edappadi Palaniswami former chief minister ADMK பொதுச் செயலாளருடைய சுற்றுப்பயணம் பரபரப்பை ஏற்படுத்தி விட்டது.
ஓகே, ஓ, நார்த் இந்தியால.
நார்த் இந்தியாவில் எஸ்பெஷலி டெல்லி.
Okay okay.
பல தமிழகம் உணர்ந்த, தமிழகம் புரிந்த அரசியல்வாதிகள், பத்திரிகையாளர்கள், தமிழ்நாட்டையே ஸ்பெசிஃபிக்காக ஜீரோ இன் பண்ணி ஸ்டடி பண்றக்கூடிய சில ரிசர்ச்சர்ஸ், தமிழ்நாடை பற்றி அதிகமாக பேசக்கூடிய அந்த இன்னும் சர்வே பண்றவங்க, ஃபார் எக்ஸாம்பிள் சி ஓட்டர், சாணக்கியா, இன்னும் ஆக்சிஸ், அவங்கெல்லாம் அங்க இருக்கவங்க.
ம்
அதை தவிர கோபிநாத், எடப்பாடி பழனிசாமியினுடைய சுற்றுப்பயணம் என்பது வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹிந்தி, ஆங்கில தொலைக்காட்சிகளுக்கு ஒரு சுவையான செய்தியாகி இருக்கிறது.
எந்த வகையிலங்க சார், எந்த வகையில?
இந்தியினுடைய ஒரு ஆசிரியர் நவிகா குமார், நவபாரத் இந்தி, அதாவது டைம்ஸ் நவுனுடைய எடிட்டர், அர்ணப் கோஸ்வாமி ரிப்பப்ளிக்கினுடைய எடிட்டர், ராகுல் கன்வால் என்டிடிவியினுடைய எடிட்டர், அஞ்சனா ஓம் கஷ்யப் ஆஜ் தக்குனுடைய எடிட்டர், இவர்களெல்லாம் நான் நன்றாக அறிந்தவேன். கடந்த ஒரு 40, 30, 40 ஆண்டுகளாக அவங்கெல்லாம் என்னோட ட்ரைனிங் ஆனவங்க. I also give them some sort. அவங்கெல்லாம் என்கிட்ட கேட்குறாங்க, இது வந்து புதுசாக ஆரம்பிச்சிருக்காரு, என்ன சார் இது, இதனுடைய இம்பாக்ட்? அது தவிர 2-3 டீம், கேமரா டீம் ஸ்பெஷலாக இதுக்குன்னுட்டு சேலம் வந்துட்டு விழுப்புரம் வந்திருக்காங்க. இன்னைக்கு நேத்தி கூட வந்திருப்பாங்க.
அது ஒரு புதிய உணர்ச்சியை உண்டு பண்ணியிருக்கிறது.
ம் ம் ம். ஓகே.
திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும் அது அரசாங்க ரீதியில் அரசாங்கத்தினுடைய பப்ளிசிட்டி ஆஃபீஸர்ஸ், எம்பிஸ் எல்லாம் பண்றாங்க. வேற ஏடிஎம்கேக்கு ஒன்றும் எம்பி கிடையாது. அந்த தம்பிதுரெல்லாம் இருக்காங்களே தவிர அவங்களும் ரொம்ப சீனியர்ஸ்.
ம்.
அங்கே தவிர தமிழ்நாடுக்கு அரசுக்கு சார்பாக இருக்கக்கூடிய சில முக்கியமானவெல்லாம் வந்து திமுக சேர்றாங்க. ஆனா அண்ணா திமுகக்கு இது ஒரு பெரிய சர்ப்ரைஸை கொடுத்திருக்குது. இது காரணம் என்ன என்று கேட்டால், அமித்ஷா ஏப்ரல் மாதம் சென்னை வந்திருந்த பொழுது அவருடன் 10 பத்திரிகையாளரும் வந்திருந்தார்கள்.
ஓகே.
இந்திய பத்திரிகையாளர், ஆங்கிலம் எல்லாம்.
ம்.
அவங்கெல்லாம் கூட இன்ட்ரெஸ்டா இருக்காங்க கேட்கறதுக்கு. அதுதான் ஒண்ணு. ரெண்டு, நல்ல கும்பல் வரதை பார்த்துட்டு சோசியல் மீடியாலே வந்து உங்களுக்கு ட்விட்டர், எக்ஸ் தளம், அப்புறமா வந்து ஃபேஸ்புக், டிக்டாக், இன்ஸ்டாகிராம், அதுல எல்லாம் நல்லா போட ஆரம்பிச்சிட்டாங்க ஏடிஎம்கே. அது பிக்கப் ஆயிடுச்சு.
ஓகே.
இப்போ அதிமுகவிற்கு பொதுமக்களிடையே வரவேற்பு இருப்பது என்பதை நிரூபித்து காண்பித்து விட்டார் கடந்த 4-5 ஆண்டுகளில் நாட்களில் எடப்பாடி பழனிசாமி. அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வயிற்றில் ஜோரமோ வயிற்றில் புளியை கரைக்கிறாங்களோ எதுவோ தெரியல, it has become a talking point in Delhi.
ம். ஆனா அதுல நடக்கிற சில விஷயங்கள், குறிப்பாக இதுல ஹைலைட்டடான விஷயம் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் இருக்க அந்த மேட்டுப்பாளையத்திலிருந்து ஆரம்பிச்சு அந்த பண்ண ஒவ்வொரு விஷயத்துல ஸ்டார்டிங் லெவல்ல ஏடிஎம்கே கொடியை விட பாஜக கொடிகள் அதிகம் தென்பட்டது, நிறைய காவி துண்டுகள் தான் அதிகம் தென்பட்டது. இதன் மூலமாக இபிஎஸ் வந்து ஒரு அப்செட் ஆனாரு, ஒரு சிறு கோபத்திற்கு உள்ளானார். அதற்கப்புறம் நயினார் கிட்ட பேசி இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ண சொல்லுங்க அப்படின்ற ஒரு நகர்வுகள் உள்ள நடந்ததுன்னு வெளியில நாங்க தகவல் கேள்விப்படுறோம். இது மூலமாக கூட, அதாவது அங்கேயும் பாஜக தங்களுடைய டாமினேஷனை காட்ட முயற்சி செஞ்சு அது உள்ளுக்குள்ள ஒரு நெருடலை ஏற்படுத்தி இருக்கிற ஒரு தகவல் இருக்கு இல்லையா? இது கூட்டணிக்குள்ள ஒரு சின்ன சலசலப்பை ஏற்படுத்தும்ல.
தப்பான கணக்கு இது. என்ன என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் என்னன்னு
இல்ல, இந்த தகவல்கள் கிடைக்கப்பட்டது, அதனாலதான் சொல்றேன்.
தகவல்கள் கிடைத்தாலும் அது என்னை பொறுத்த மட்டும் டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜகவுடைய மூத்த தலைவர்கள் அருண் சிங், அவர் தான் ஆர்கனைசிங் செக்ரட்டரி, BS சந்தோஷ்க்கு அடுத்தது, நட்டாக்கு அடுத்தது அவர் தான்.
ம்.
அபிஷியல் ஹைரார்கியில பாத்தீங்கன்னா. அவர் எங்கிட்ட சொன்ன போது அந்த மாதிரி இம்ப்ரெஷன் நான் கேட்கல. ஏன் தெரியுமோ, எந்த இடத்துல இருந்து இது ஆரம்பிச்சாங்களோ கோபிநாத், அந்த இடத்துல பாஜக பிரபலமாக இருந்திருக்கும். அங்கேருந்து கொஞ்சம் முன்னாடி தள்ளி போயிட்டாங்கன்னு வச்சுக்க. இப்ப now they've come to Villupuram, அங்க பாஜக கூடி குறைஞ்சே இருக்குதே.
ம்.
ஆக மொத்தம் கண்டிப்பாக இது ஒரு நோட்டபிள் பாயிண்ட் தான்.
இல்ல, அதுதான் வந்து நீங்க சொல்றீங்க இல்லைங்களா, விழுப்புரம் இங்க வந்தப்போ குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்களா, அதுக்கு காரணமே வந்து இபிஎஸ்னுடைய அந்த ஒரு சின்ன அப்செட், அந்த கோபமும் அதன் மூலமாக நயினாருக்கு கொடுத்த அழுத்தமும் தான் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு.
அதுல இருக்கக்கூடும், யாரும் இல்லைன்னு சொல்லல, அதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆனா அது வந்து பெரிய ஸ்டம்பிளிங் பிளாக் ஃபார் the அலையன்ஸா வரும்னு தோணலை. ஒன்று காரணம் என்ன என்று கேட்டால், அமித்ஷா கூறிதான் நயினார் நாகேந்திரன் இனாகுரேஷன் டேக்கு போனாரு.
ம் ம்
அந்த இனாகிரேஷன் டே போகும்போது it's obvious they will get welcome. Not only the ADMK general secretary இல்லாத நயினார் நாகேந்திரன் உற்சாகப்படுத்துவதற்கும் அவங்களாம் கொடி கொண்டு இருக்க கூடும். அது யாரும் இல்லைன்னு ரிஜெக்ட் பண்ணல.
ம்
இருந்தாலும் அது ஒரு முக்கிய காரணமாக இருக்காது கசப்புக்கோ இனிப்புக்கோ.
ம். ஏன்னா not only அது எந்த கோணத்துல அந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் வச்சுன்னு பார்க்கல, ரீசெண்ட் டேஸா நடந்துகிட்டு இருக்கிற இந்த கூட்டணி ஆட்சி விவகாரத்துல இரண்டு கட்சிகளுக்கும் மத்தியில போற முரண்பட்ட கருத்து மோதல்கள் இருக்கு இல்லையா, ஒரு பனிப்போர் மாதிரி இருக்கு இல்லையா? இப்போ அமித்ஷா அவர்கள் ரீசெண்டா சொல்லி இருக்கிறதும் கூட திட்டவட்டமாக அமித்ஷா தெரிவிச்சிருக்கிறார், ஆமா தமிழ்நாட்டுல என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும் பட்சத்துல ஆட்சியில் நாங்க பங்கு பெறுவோம்னு சொல்றது கேட்ட கேள்விக்கு எஸ்ன்னு சொல்லியிருக்கிறாரு.
அதற்கு
இப்போ நம்ம பேசுறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி இபிஎஸ் கேட்டிருக்கிறாங்க. இபிஎஸ் கேட்டப்போ இல்ல அதிமுக தனிப்பெரும்பான்மையோடு தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு கடந்து போயிருக்கிறாரு. இது மோதலா தானே பார்க்கப்படுது.
I don't think so. மோதலே கிடையவே கிடையாது. ஏன்னா இப்ப பாருங்க, டிஎம்கேனுடைய அலையன்ஸ் உடைஞ்சாதான் மோதல்னு ஆகும் ஏடிஎம்கேல.
ஓ
டிஎம்கே இன்டாக்டா இருக்கிற மட்டும் ஏடிஎம்கே அலையன்ஸ் முடியாதுங்க. அதுதான் அரசியலுங்க. என்ன எனக்கு தெரிஞ்ச மட்டும், I may be wrong, I stand for correction.
okay.
ஆனா இப்ப எடப்பாடி பழனிசாமியுடைய அணுகுமுறை, நானும் அந்த பத்திரிகையாளர் ஒரு சந்திப்பை கேட்டேன். அதிமுக தான் அது கேடருக்கு அவர் சொல்ல வேண்டியது நியாயம் தானுங்க கோபிநாத்.
ம்
இப்ப நான் இருவரும் பேசிக்கொண்டிருக்கிறேன். நேற்று முன்தினம் கூட எனக்கு ஒரு 10 12 ஃபோன் கால் வந்தது. நீங்க ஐ தமிழ்ல பேசச்ச கோபிநாத்தை பேசச்ச பார்த்தேன். அது அவரோட கருத்து. அது
ம் ம்
அது இப்ப அமித்ஷா சொல்லுவது நேஷனல் லெவல்ல இருந்து நீங்க பார்க்கணும். நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் தான் ஃபார்ம் பண்ண போகுதுன்னு சொல்றாரு.
ம்
இப்போ 2014ல என்டிஏ காட் பர்மனன்ட் மெஜாரிட்டி, பக்கா மெஜாரிட்டி. 2019ல வந்ததுங்க. அப்ப கூட மெஜாரிட்டியா இருந்தா கூட அவர் அகாலி தள வச்சிருந்தாரு, பக்கத்திலேயே சிவசேனா வச்சிருந்தாரு, பக்கத்திலேயே ராம்தாஸ் அட்டாவில வச்சிருந்தாரு, ராம்விலாஸ் பாஸ்வான் வச்சிருந்தாரு நரேந்திர மோடி.
ம்
அந்த ஆங்கிள் அமித்ஷா பேசக்கூடும்.
ம் ம்.
ஒருவேளை அதிமுகவிற்கு மிக படுதோல்வி அடைந்து அதிமுக 140 சீட் வந்ததுன்னா எஸ் is their government, தப்பே ஒன்றும் கிடையாது.
ஓகே ஓகே.
எடப்பாடி சொல்றது கரெக்ட் தானே. ஆக மொத்தம் நாம் அதிமுக பாஜக பற்றி பேசிக்கிறோமே தவிர, இன்று காலை நான் ஒரு காங்கிரஸ் தலைவரை சந்தித்தேன், சனிக்கிழமை 12 ஜூலை 2025.
ம்.
அவர் சொல்றாரு, நாங்களுடைய பர்மிஷன் கொடுக்கவே இல்லை. செல்வ பெருந்தகை போய் ஏன் டாக்டர் ராமதாஸை பார்த்தாருன்னு தெரியாது. அது local politics, he is always campaigning for DMK தான் எங்கிட்ட சீனியர் காங்கிரஸ் தலைவர் சொன்னார். ஆக மொத்தம் எல்லா கட்சியிலும் குழப்பம் இருக்கும்.
ஓ. செல்வ பெருந்தகை போய் ராமதாஸ் அவர்களை சந்திச்சது இப்போ ராகுலினுடைய அனுமதி இல்லாம.
ஆமா, He is doing business அங்க சென்னையில.
ஓகே.
அது வந்து தமிழ்நாடு நாட்டிற்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை. நான் சொன்ன உடனே ராகுல் காந்தியும் சொல்லல, அவரோட கீழே இருக்கக்கூடிய லீடர்ஸ், அது KC Venugopal, Mukul Wasnik, Jairam Ramesh போன்ற தலைவர்கள் சொல்லும்போது எங்களுக்கு தெரியாதுங்கிறாங்க.
ம். ம்.
ஸோ
ராகுலுக்கு அது அப்செட்டை கொடுத்துருக்கா? ராகுலுக்கு அது அப்செட்டை கொடுத்துருக்கா?
கொடுத்திருக்கும் தெரியாது, ஏன்னா போக போக தான் தெரியும் அதனுடைய விளைவுகள்லாம். இது திமுக சொல்லி ஏன் பார்க்கிறாருன்னு கேட்கறாங்க.
ஓ, ஓகே ஓகே.
ஆக மொத்தம் விரிசல் காங்கிரஸ் திமுக அவங்க ஒன்னாதான் இருக்காங்க. ராகுல் காந்தி ஸ்டாலின் ஒன்னா இருக்காங்க.
ம்.
ஆனா இந்த மாதிரி ஒரு கசப்புகள் இருக்கும்.
ஓகே. சோ இப்போ இதுல ஆனா இப்போ அதிமுக பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும்
ஒன்னே ஒன்னு கோபிநாத் ஒன்னே ஒன்று சொல்றேன். I am not overpowering your arguments. என்னை பொறுத்து மட்டும் எடப்பாடி பழனிசாமி சொன்ன 3-4 கருத்துகள் அதற்கு ரியாக்ஷன் கொடுக்க வேண்டிய அளவுக்கு திமுக தள்ளப்பட்டது. கோவில் விஷயம், கல்லூரி விஷயம் எல்லாம் அவர் பேசினது ஒண்ணு, திருத்தி சொன்னது ஒண்ணு.
ஆமா. ம்.
ரெண்டாவது, அவர் போக ஆரம்பிச்ச உடனேயும் அந்தந்த district DMK workers, Congress workers, இவங்க நம்ம சிபிஎம் ஒர்க்கர்ஸ்லாம் they appreciate the crowd. இது ஸ்பான்டேனியஸாக வருது. காரணம் என்ன என்று கேட்டால், இந்த போதைப் பொருளை புரிக்கா பேசுகிறார், கள்ளச்சாராயத்தை பற்றி பேசுகிறார், குடும்ப ஆட்சி என்று பேசுகிறார். இதெல்லாம் ஒரு ஜெனரேட்டிங் ஆன்டி டிஎம்கே ஃபீலிங்ஸ்.
ஓகே. இப்ப ஒரு பக்கம் அவர் அப்படி பண்ணும்போது இன்னொரு பக்கம் ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி முதல்வர் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போ இன்னைக்கு பேப்பர்ல கூட கிட்டத்தட்ட ஒரு 10 நாள்ல இத்தனை பேரை நாங்க திமுகவுல சேர்த்துட்டோன்ற செய்திகள்லாம் வந்திருந்தது. அது ஓரளவு பல்க் அமௌண்டா தான் இருந்தது. அப்ப ஒரு பக்கம் அவர்கள் எடுத்திருக்கிற அந்த நகர்வு அதிமுக எடுத்திருக்கிற நகர்வை விட கொஞ்சம் அதிகமா இருக்கிறதாக பார்க்கிறீங்களா? இல்ல இபிஎஸ் பண்றது இத திமுகவினுடைய நகர்வை விட அது அதிகமா மக்கள் கிட்ட போய் சேர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கிறீங்களா? வெர்சஸ் தான்.
இரண்டு விதமாக தங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்லலாம். ஒன்று, எதிர்கட்சியாக இருக்கும்போது ஸ்பான்டேனியஸா வருது, ஒரு அப்ரிஷியேட் பண்ணுது. ரூலிங் பார்ட்டிக்கு 77 லட்சம் மெம்பரை சேர்த்திருக்கேன்னு சொல்றாங்களே, அதுல எத்தனை பேர் ஓட்டர்ஸா இருக்க போறாங்க? எல்லாமே ஓட்டர்ஸா? அப்போ ஏடிஎம்கேல வந்து இப்ப பாருங்க, ஏடிஎம்கேல 2 கோடி ஓட்டர்ஸ் இருக்காங்க, டிஎம்கேல 1.5 கோடி ஓட்டர்ஸ் இருக்காங்க.
ம்.
அப்ப பாத்தீங்கன்னா இப்போ விஜய் சொல்லியிருக்காரு 2.5 கோடி ஓட்டர்ஸ் கொண்டு வாங்கன்னு எடுத்து.
ம்.
ஆக மொத்தம் இப்ப வாக்காளர்கள் சேரிப்பது, ஓட்டர்ஸ் சேரிப்பது இர்ரெலவெண்ட்.
ம்.
காரணம் எல்லாத்தையும் கூட்டி பார்த்தீங்கன்னா 9 லட்சம் வரும். டோட்டல் ஓட்டர்ஸே உங்களுக்கு 2.5 லட்சம், மெம்பர்ஸ் கூடுறது 9 லட்சம், அது 9 கோடி.
ம். ம். ம்.
இவங்க மொத்தமே ஏடிஎம்கே, டிவிகே, டிஎம்கே மூணுத்தையும் சேர்த்தீங்கன்னா 9 கோடி வந்துடுது. மீதி பிஜேபி, சிபிஎம் எல்லாம் எங்க போச்சு?
Okay okay.
ஒவ்வொரு கட்சிக்காரன் சொல்லுவான். என்னை பொறுத்து மட்டும் திமுக இருக்கக்கூடிய அதெல்லாம் நிறைய போகஸ் ஓட்டர்ஸ் மாதிரி போகஸ் மெம்பர்ஷிப் இருக்குங்க கோபிநாத். ரெண்டு கட்சியிலும் சொல்றேன் நான்.
ம்.
இதுல
திமுகவிற்கு பின்னடைவு தான் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும். காரணம் என்ன என்று கேட்டால், அவங்க கட்சியில ஒன்றும் செட்டில் ஆகல, அவங்க குடும்பத்தை செட்டில் ஆகல. நேத்தி முதல்ல 20 கோடி ரூபாய், ஒன்று 200 கோடி ரூபாய் ஊழல்னுட்டு அந்த மேயரை ரிசைன் பண்ண சொல்லியிருக்காரு மு.க. ஸ்டாலின். அவரை அரெஸ்ட் பண்ண வேண்டாமோ?
ம்.
கே நேரு போச்சு, எல்லாரும் அவங்க கட்சிக்காரனே திட்டுறாங்களே.
ம், ம், ம்.
செந்தில் பாலாஜி போன போது நான் ஒரு வீடியோவை பார்த்தேன். செந்தில் பாலாஜி போகும்போது கோ பேக் செந்தில் பாலாஜின்னு சொல்றாங்க. ஒரு வீடியோ நான் பார்த்தேன். யார் ரெண்டு பேர் கத்தினா கூட அது ஒரு பெரிய நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் தானுங்க.
ஓகே. இல்ல, பொதுவாக எல்லா கட்சிகள்லயும் நடக்கிற ஒண்ணுதானே, ஒரு அதிருப்தி கூட்டம்னு ஒண்ணு இருக்கும் தலைவருக்கு எதிராக.
ஃபர்ஸ்ட் எல்லா தேர்தல் நெருங்க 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 எல்லா கட்சியிலும் குழப்பம் இருக்கும், எல்லா கட்சியும் பிளவுபடும். அது யாரும் இல்லைன்னு சொல்லல, எக்ஸப்ட் ராஜ்யசபா தேர்தல்.
ம்.
ஏன்னா அது வந்து 234 ஓட்டு தான், காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு எல்லாம் போடுவாங்க. ஆனால் ஜென்ரல் எலெக்ஷன்ல எந்த கட்சியா இருந்தாலும் சரி, அது உடையாத இருக்கவே இருக்காதுங்க, இல்லை சிதறாத இருக்காதுங்க.
ம். திமுக கூட்டணி ஒரு நாங்க வலுவா இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை இப்ப வரைக்கும் கட்டமைச்சுட்டு தான் இருக்கிறாங்க. சொல்ல போனா அப்படித்தான் இருக்கிறாங்க. 26லயும் அப்படித்தான் இருப்போன்றதையும் சாலிடா சொல்லிட்டு வராங்க. நிறைய ரீசெண்டா விசிகா தொடர்பு படுத்தி, கம்யூனிஸ்ட் தொடர்பு படுத்தி நிறைய விஷயங்கள் நாமளும் கூட பேசியிருக்கோம். அப்போ இதெல்லாமே வந்து என்ன மாதிரியான அவங்களோட வாய்ஸ் ரைஸ் அவுட் பண்ணிட்டு இருக்கிறது என்ன மாதிரியான நகர்வு, சீட்டுக்காகவா இல்ல பிரிந்து வருவதற்கான ஒரு வியூ அவங்க கிட்ட இருக்கா அப்படிங்கறத பத்தி எல்லாம் பேசுறோம் இல்லையா? இப்போ இது திரும்பவும் அப்படியே ஒரு மாதிரி சைலண்ட் ஆயிருக்கு. இது எப்படி திமுக கூட்டணி 26லயும் வலுவா தான் இருக்கும், இதே போலதான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா?
நீங்க கட்டமைச்சுன்னு சொல்றீங்க, நான் என் காதுல விழுந்தது கட்டை கொடுத்துருக்காங்கன்னு. ஸோ அது
ஓகே.
அவங்களுடைய கூட்டணி எப்பயும் விரிசல் இருக்கத்தானே இருக்குங்க. வெளில பேசுறாங்களே தவிர 15 கோடி ரூபாய் வாங்கி கொண்டு மாதா மாதம் சிபிஎம் சிபிஐ கட்சிகள்லாம் எதிர்த்து இருக்கிறாங்க.
ம்.
இருந்தாலும் they take the subscription. அதே மாதிரி விசிகாக்கு தொகை போகுது, அதே மாதிரி காங்கிரஸ் எம்எல்ஏக்கு ஒரு தொகை போகுது அண்ணா அறிவாலயத்துல இருந்துட்டு ஒரு பொதுமக்கள் பேசுகிறார்கள்.
ம்.
இருப்பினும் சண்முகம் என்று சொல்லக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய சிபிஎம் ஜெனரல் செக்ரட்டரி அவர் மத்திய பொலிட் பீரோவுக்கு எழுதிய கடிதம் ஒன்று, குறிப்பு, கடிதம் என்று சொல்ல முடியாது, குறிப்பு.
ம்.
தமிழகத்தில் கண்டிப்பாக திமுக மீண்டும் ஆட்சிக்கு வருவதனுடைய ஒரு பின்னணி எப்படி இருக்கும் என்றால் எதிர்வினை அதிக ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறது என்று அதில் குறிப்பிட்டிருக்கிறார். புஷ்வாஹா கட்சி என்று எழுதியிருக்கிறார். அது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு இன்டர்வியூ கொடுத்தாரு.
ம்.
ஆக கான்ட்ரடிக்ஷன் ஏன் பார்க்கல? எம்டிஎம்கே ஸ்பிளிட் ஆகுதுங்க, பாட்டாளி மக்கள் கட்சி ஸ்பிளிட் ஆகுதுங்க.
ம்.
ரெண்டுத்துக்கும் காமன் ஃபேக்டர் டிஎம்கேன்னு சொல்றாங்க ரெண்டு தலைவரும். What does it mean?
ம்.
நீங்க அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ டிஎம்கேல அன்புமணி ராமதாஸ் ஓப்பனா சொல்றாரு, மு.க. ஸ்டாலின் தான் எங்க அப்பாவை என்ன பிரிச்சு வச்சாரு. அது நடுவில் தாத்தா ராமசுவாமி இது ராமதாஸ் வந்து இப்போ மகன் ராமதாஸ், தாத்தா ராமதாஸ். அந்த தாத்தா ராமதாஸ் வந்து எங்க வீட்டுல ஒட்டு கேட்கறாங்க.
ம்.
இந்த மாதிரி கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு இன்னொருத்தையும் காமிக்கிறார் அவர் பாட்டில்.
ம்
ஒட்டு கேட்கணும்னு அவசியமே கிடையாதுங்களே. ஏன்னா தாத்தா வந்து கொஞ்சம் வயதின் காரணமாக, எனக்கு வயதாயிடுச்சு இல்லைன்னு சொல்லலை, வயதின் காரணமாக அதிகமாக பேசுகிறாரோ என்ற ஒரு அச்சம் இருக்கிறது எனக்கு ரொம்ப.
ம்
He cannot run down his own son. அப்படி பார்க்க வைகோ ஆக மொத்தம் திமுக அணியில் பிளவு அதிகமாக இருக்கிறது தேன் ஏடிபி இபிஎஸ் அணி.
ம் ஓகே. ஆனா இபிஎஸ் அதிமுக அணியை பொறுத்த வரைக்கும் பாஜக தானே இருக்காங்க, வேற யாரும் இன்னும் வந்து சேரலையே. சேருவாங்களா?
வருவாங்க. இப்போ 27ஆம் தேதி பிரைம் மினிஸ்டர் வரப்போறாருங்க சென்னைக்கு.
ஆமா.
பிரைம் மினிஸ்டர் சென்னைக்கு இல்லை, திருச்சிக்கு வரப்போறாரு. இபிஎஸ் போய் வரவே தமிழ் கட்டமைப்பு இருக்கும்.
தமிழ்நாட்டுக்கு வர.
அங்க ஒரு மீட்டிங் கங்கை கொண்ட சோழபுரம் அந்த இடத்துல ஒரு மீட்டிங் அதாவது இருக்கு.
எஸ்.
அந்த முடிச்சிட்ட அப்புறம் ஒரு பப்ளிக் மீட்டிங் வேற இருக்குதுன்னு சொல்றாங்க. நேச்சுரலி அதுல இபிஎஸ் வருவார், ஜி.கே. வாசன் வருவாரு, மீதி எல்லாம் சின்ன சின்ன கட்சி வரத்தான் வரும், வராது இருக்காது. அதுல என்னை பொறுத்து மட்டும் அன்புமணி ராமதாஸ் கண்டிப்பாக பிரைம் மினிஸ்டருடன் கூட இருப்பார் என்று.
ஓ ஓகே. அப்போ பிரதமர் மோடி இப்போ வர்ற அந்த அக்கேஷன்ல ஒரு முக்கிய ஒரு தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு திருப்புமுனை இருக்கும்னு எதிர்பார்க்கலாமா?
Correct correct.
Okay okay okay.
ஏன்னா பிரைம் மினிஸ்டர் பேசக்கூடிய சில பாயிண்ட்ஸ், டாக்கிங் பாயிண்ட்ஸ்னு எழுதி கொடுப்பாங்க.
ம்
அவங்க பிஜேபி தமிழ்நாடு அரசாங்கத்தில் இருந்தும் சரி, பிரதமரே தனக்கும் அவருக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள் மூலமாக these points to be highlighted, bullet points கொடுப்பாங்க. ஏற்கனவே 2024 எலெக்ஷன் போது இங்க கள்ளச்சாராயமும் போதைப் பொருளை பத்தி பேசியிருக்காரு, மணல் கொள்ளையை பத்தி பேசியிருக்காரு. இந்த வாட்டி ஒன்று புதுசா ஒன்று சொல்லுவார் பாருங்க. அதுக்கெல்லாம் தயாராகிட்டு இருக்காங்க பிரதமர் செயலகத்துல.
ம்
ரிஹர்ஸ் பண்ணுவாங்க, போட்டு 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 பார்த்து பேசுவாங்க.
ம் அதே போல பாஜகவை தொடர்பு படுத்தி பேசும்பொழுது இந்த கூட்டணி விஷயங்கள் பேசும்பொழுது நெக்ஸ்ட் இப்போ ஒரு பக்கம் தவெக பக்கம் ஒரு பார்வை திரும்புது. இப்ப அமித்ஷா கிட்ட கூட கேட்டிருக்கிறாங்க, தவெக வந்து கூட்டணியில எதிர்பார்க்கலாமா அப்படின்னு கேட்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் மாசம் இருக்கு, அது இப்பவே நான் என்னால சொல்ல முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. பட் அதுக்கான நகர்வுகள் இருக்குன்னு இருக்கிறாரு. இந்த பேச்சுக்கள் போனதுக்கு தான் விஜய் அவர்கள் தன்னுடைய பேச்சுல முற்றுப்புள்ளி வச்சாரு. பாஜகவோடு கண்டிப்பாக கூட்டணி கிடையாது, இப்பவும் கூட இன்னைக்கும் கூட சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. 100% 1000% கண்டிப்பா கூட்டணி கிடையாதுன்றாங்க. அப்ப இதை தாண்டி கூட்டணிக்குள்ள வரும்னு எப்படி எதிர்பார்க்கலாம்?
ஒன்னே ஒண்ணுங்க, கம்பல்ஷன் இருக்கு கோபிநாத் அரசியல்ல.
ம்
எது எப்படி நடக்கும் தெரியாதுங்க. ஒரு காலத்துல வீரேந்திர பட்டேல் என்று சொல்லக்கூடிய கர்நாடகாவின் முதலமைச்சராக இருந்தவர் மாண்புமிகு பிரதமர் இந்திரா காந்தி எதிர்த்து கண்டெஸ்ட் பண்ணார் as a Congress S candidate, organisation candidate. ஆனா ஒரு அடுத்த மேட்சும் ஜெயிச்சப்பறம் அவர் காங்கிரஸே சேர்ந்துட்டாரு.
ம்
எஸ்.ஆர். பாலசுப்ரமணியம் தமிழ்நாடு எதிர்கட்சி தலைவராக இருந்தார். அம்மையார் ஜெயலலிதா இருந்தபோது காங்கிரஸ் தலைவர். அவரே ஏடிஎம்கேல சேர்ந்து எம்பி ஆயிட்டார். ஆக மொத்தம் எது ஒன்றா எப்போ வேணா நடக்கலாங்க.
ஸோ அதில் தவெகவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து தகவல்களாக வெளில வருது, இந்த மாதிரி மாநில மாநாடு, ரெண்டாவது மாநில மாநாடு நடத்த போறாங்க. அது முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. பட் அதுக்கான பிளேஸ் அப்படிங்கிறது மதுரை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தகவல்கள் வருது.
அதே மோரோவர் வந்து விஜய் வந்து மதுரையை குறிவைத்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம், மதுரையில போட்டியிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வெளியாயிட்டு இருக்கு. அதுல உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் கிடைச்சிருக்கா?
கண்டிப்பாக விஜயினுடைய கட்சியை பற்றி டெல்லியில் பரபரப்பாக பேசுகிறார்கள், யாரும் இல்லை என்று சொல்லவில்லை.
ம். ம்.
டெல்லியில் இருக்கக்கூடிய 5 அல்லது 6 பிரதான தொலைக்காட்சிகளுடைய அமைப்புகளுடன் நான் பிரதிதினம் தொடர்பில் இருக்கிறேன்.
ம்.
அவரவர்களுக்கு உள்ள கருத்து கணிப்பு, கருத்தாய்வு அந்தந்த டெலிவிஷனில் நடத்துறாங்க ஃபார் 2 டிஃபரன்ஸ் பர்பசஸ்.
ம்.
ஒன்று பொலிட்டிக்கல் பர்பஸ், இன்னொன்று வந்து business purpose, branding of certain consumer items.
ம். ம்.
அப்படி பண்ணிச்சு இந்த மாதம் 10ஆம் தேதி, நேற்று முன்தினம் ஜூலை மாதம் 10ஆம் தேதி 2025 ரிசல்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, as on 1 July 2025 விஜய்க்கு கண்டிப்பாக ரேட்டிங் அதிகமாகி இருக்கிறது, எடப்பாடி பழனிசாமிக்கு அதிகமாகி விட்டது, மிஸ்டர் MK ஸ்டாலினுக்கு குறைந்து விட்டது. அந்த நம்பர் மூலமா பார்த்தீங்கன்னா, who is your chief minister candidate, உங்களுக்கு ஃபேவரா யார் இருக்காங்கன்னா 54 பேர் எடப்பாடி பழனிசாமி சொல்றாங்க, 45 பேர் சொல்றாங்க MK Stalin, 22 பேர் சொல்றாங்க விஜய்.
ஓ.
ஆக மொத்தம் நியரிங் that இருக்குல்ல. ஆக அந்த ஒரு இண்டிகேஷன்ஸ், அதெல்லாம் ஒரு இண்டிகேஷனா இருக்குது. அவங்க எத்தனை பேர் பேட்டி எடுத்தாங்கன்னு கேட்டாங்கன்னா, எனக்கு நான் கேள்விப்பட்ட மட்டும் 80,000 பேர் பேட்டி எடுத்திருக்காங்க தொலைபேசி வாயிலாக.
ம்.
அதுல EPS stands first. இதெல்லாம் ஒரு சாம்பிள் சர்வே தானங்க.
ம். ம்.
It's not exact poll, it's exit poll மாதிரி தானே இதுவும்.
Okay okay okay. So அது ஆனா பிரதிபலிக்கும்னு எதிர்பார்க்கலாமா? களம் அப்படிதான் இருக்கா?
1/7/2025 அது நிலவரம்.
ம். ம்.
நாளைக்கு வேற ஏதாவது பண்ணி பாருங்க. எடப்பாடி பழனிசாமி ரொம்ப கேர்ஃபுல்லா he is moving his coins. 1600 ரூபாய் எல்லா பொம்னாட்டிக்கு தரேன்னு சொல்லிட்டார்.
ம்.
ஏற்கனவே அம்மையார் ஜெயலலிதா ஓட்டு அவர்கிட்ட இருக்குது ஏடிஎம்கேக்கு. ரெட்டை இல்லைன்னா இன்னும் பாப்புலரா இருக்குது.
ம்.
எம்ஜிஆர் கட்சி, இவர் 4 வருஷம் இந்த நல்லா பண்ணியிருக்காரு. 1500 எவ்ரி ஒன் will come. இப்போ டிஎம்கேக்கு அது கலங்குது, அவன் 2000 ரூபான்னு சொல்லணும்.
ஓ. ம்.
ஸோ இதுதான் கள நிலவரம்.
ஓகே, இதுல ஃபைனலி இரண்டு கட்சிகள் பத்தி பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஒன்னு பாமகல போயிட்டு இருக்கிற, தற்போது போயிட்டு இருக்கிற இந்த விஷயம் வந்து, இந்த மோதல் ரொம்ப நீண்டுகிட்டே தான் போகுது. இதை எப்படி எடுத்துக்கலாம்? ஃபைனலி இது என்ன நடக்கும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க 2026 பொறுத்த மட்டில் பார்க்கும்பொழுது?
இது பிரைம் மினிஸ்டர் வரும்பொழுது கண்டிப்பாக உறைந்து விடும். இன்னைக்கு வந்து ராமதாஸ் சொல்லியிருக்காரு, எஸ் ராமதாஸ், தாத்தா ராமதாஸ் வந்து இப்ப மோடி is my dear ஃப்ரெண்டுன்னுட்டு, social justice பண்ணணும்னா மோடி கிட்ட தான் போகணும்னுட்டு அவர் வந்து ஓவர்டேக் பண்ணிக்கிறாரு அன்புமணி ராமதாஸை.
ம்.
They may come back to ADMK group together or only ADMK.
ம்.
நம்ம அன்புமணி ராமதாஸ் விட்டோம். ஆக மொத்தம் 27 ஜூலை ஒரு கட் ஆஃப் பீரியடாக வச்சுக்கலாம் நம்ம. பிரைம் மினிஸ்டர் விசிட் அந்த மேடையில் யார் யார் வராங்கன்னு பார்க்கறதுக்கு.
ஓகே. பாமக பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
முடிவுக்கு வந்து அது எப்படி இருந்தாலும் பிளவு ஏற்படுறது வந்து கண்டிப்பாக உடைய சான்சஸ் அதிகமா இருக்கு. ஏன்னா ரெண்டு பேருமே எலெக்ஷன் கமிஷன் வந்திருக்காங்க.
ம்.
எலெக்ஷன் எதுக்காக? மாம்பழத்துக்காக.
எஸ் எஸ். ம்.
அந்த சின்னம்.
ஓகே. சீமான் அவர்கள் ஆடு மாடு மாநாடுன்னு சொல்லிட்டு ஒன்று ரீசெண்டாலாம் நடத்தி கவனம் பெற்றார். இன்னொரு பக்கம் எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தா மூன்று கட்சிகள், அந்த கட்சிகளை சார்ந்த கூட்டணிகள் தான் பேசு பொருளா இருக்கு. நாலாவதா சீமானை பத்தி யாருமே பெரிதா பேசாத ஒரு நிலைமை இருக்கிறதாக ஒரு பார்வை இருக்குங்க. அப்படிதான் நீங்களும் பார்க்குறீங்களா?
இல்ல, சீமானுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்குங்க. He is a proven party. He is ஒரு அவருக்கு வந்து ட்ரைட் அண்ட் டெஸ்டட் லீடர்.
ம். ம்.
அவருக்கு he maintains 8% of votes. இந்த வாட்டி 6%ஆ போகலாம், 10%ஆ போகலாம். But he is in the field. விஜய்க்கு அந்த மாதிரி கிடையாது. விஜய்க்கு 30% வரும்னு சொல்றாங்க எல்லாரும், யாரும் இல்லைங்கிற மறுக்கல. ஆனா 7-8% மேல போகாதுங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம். அவருக்கு எம்எல்ஏன்னு வந்ததுங்கன்னா ஒரு 12, 13, 15 எம்எல்ஏ வந்து அதிகம். நீங்க எவ்வளவு நம்ம இவரு சீமானுக்கு கண்டிப்பாக ஒரு 10 எம்எல்ஏ வந்தா கூட அவங்கெல்லாம் ஒரு ஸ்ட்ரக்சர்டு பார்ட்டி.
ஓ.
அது
ம்.
5 எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணிருக்காங்க. விஜய் பண்ணல.
இல்ல இல்ல, நாம் தமிழருக்கு இந்த முறை எம்எல்ஏக்கள் கிடைப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாமா?
5-6 கிடைக்கும்னு தான் எனக்கு தோணுதுங்க. இண்டிபெண்டா போனா கூட. ஏன்னா பொது கள நிலவரம் வந்து திமுகவிற்கு அதிகமாக அசிங்கமாக இருக்கிறது.
ம்.
எதிர்ப்புகள் இருக்கிறது திமுகவிற்கு. எரியிற கொள்ளியில எண்ணெய் விடுற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய வாக்காளர்கள்லாம் they are very upset. எப்படாபா இது பண்ணு பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகே.
ஏன்னா இந்த ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு பாருங்க, தமிழ்நாட்டுல பரவலா இருக்குங்க. இந்த ஊடகங்கள் மூலமாக, செய்தித்தாள்கள் மூலமாக அது கொங்கி வழியே தவிர அதுக்கு இண்டிகேஷன்ஸ் எப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த சர்வேஸ் பிளஸ் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்த கும்பல்,
ம். ஓகே.
இதெல்லாம் தான் ரிஃப்ளெக்ட் பண்றது. இங்க கவர்மெண்ட் சைட்ல அதை மறைக்கிறாங்க போட்டு, இது வெளில வருது.
ம்.
நானே ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லணும்னா, உங்க வீட்டுல ரைஸ் குக்கர் இருக்குது, எங்க வீட்டுல ரைஸ் குக்கர் இருக்குது. நாங்க வந்து சாதம் பண்ண ஒரு 8 நிமிஷத்துக்கு என் சம்சாரம் போய் 8 நிமிஷத்துக்கு பண்ண பார்க்க சவுண்ட் வரும். அது கேஸ் வெளில வந்துடுது, அந்த ஸ்டீம் வெளில வந்துடுது. அந்த மாதிரி எப்படி வருது?
ம்.
திமுகவிற்கு எதிராக இருக்கக்கூடிய எதிர் அலைகள், anti incumbency, how it is being exhibited. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா எதிர்வினை.
கும்பல், சர்வே ரிப்போர்ட்ஸ், இதுதாங்க கணக்கு.
ஓகே, ஸோ அதில் ஃபர்தர் மூமெண்ட்ஸ் இருக்கும்போது பேசலாம் சார். நம்ம இப்போ வரைக்கும் பல்வேறு தகவல்கள், பல்வேறு அரசியல் விவகாரங்கள் சார்ந்த உங்களோட பார்வைகளை கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. இதை மக்கள் மத்தியிலே வச்சிருவோம். அந்த வகையில பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றிங்க சார். நன்றிங்க சார்.